குறுந்தொகை. குறுந்தொகை அப்படின்றது அந்த பெயர்லேயே வந்துடுது இல்லைங்களா? அதாவது இந்த புலவர் பெருமக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து வச்சாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதில் தொகுக்கப்பட்ட முதல் நூல் எது அப்படின்னா அது குறுந்தொகை. அதாவது என்ன செஞ்சாங்க அப்படின்னா, முதல்ல குறுகிய அடிகள் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் எடுத்து வச்சாங்க. எடுத்து வச்சு ஒரு தொகுப்பாக கட்டினாங்க. அதுதாங்க குறுந்தொகை. அதாவது குறுகிய அடிகள் கொண்ட பாடல்களால் தொகுக்கப்பட்ட நூல் அது குறுந்தொகை. இதில் அடிகள் எத்தனை இருக்குது? 4 அடிகள் முதல் 8 அடிகள் வரைக்கும் இருக்கக்கூடிய 400 பாடல்களை கொண்டது தான் குறுந்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த 400 பாடல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அடி குறுகிய எல்லை அப்படின்னா அது 4 அடியாக இருக்குது. அதுவே அதிகபட்சமான அடிகள் எத்தனை இருக்குதுன்னா 8 அடிகள் இருக்குது. ஆனால் இரண்டே இரண்டு பாடல்கள்.